தோழமை உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதிலிருந்து அதிமுக முக்கிய தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுல இருந்து மொத அடியா அன்வர் ராஜா திமுகல போய் சேர்ந்தாரு. அது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களும் ஒரு அதிருப்தி காரணமா அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும், அப்படி இருந்தாதான் நமக்கு நல்லது, இந்த தேர்தலை அப்படி இருந்தாதான் நம்ம சந்திக்க முடியும், அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைச்சு ஒருங்கிணைந்த அதிமுக நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் கிட்ட வலியுறுத்தி இருந்தாரு. அதனால இபிஎஸ் என்ன பண்ணார், நீ எல்லாம் நம்ம என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டு இனிமே ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை அந்த கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கிறாரு. ஆனா கட்சியை விட்டு நீக்கல. இப்படி அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சிருந்து நிறைய தலைகளுக்கு வந்து பிடிக்காம அதிருப்தியில இருக்கிறதாகவும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிறைய பேர் சொன்னதாகவும் இந்த மாதிரிலாம் வேணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்தோம்னா இப்ப கண்டிப்பா நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிறைய பேர் வலியுறுத்தி இருந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வா காதுல வாங்காத இருக்கிறதாகவும் நிறைய தகவல்கள் வெளியாகுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சு தமிழகத்துல போட்டியிட்டாங்க. அப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சு பிஜேபி கூட போய் கூட்டணி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க நிறைய பேரு திமுகக்கு வாக்கு செலுத்துனாங்க, மற்ற கட்சிகளுக்கு வாக்கு செலுத்துனாங்க. அதிமுக அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சு எதிர்கட்சியா வந்துச்சு. இது நிறைய பேருக்கு நமக்கு தெரியும். அப்பத்துல இருந்தே அதிமுக மேல மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகிரங்கமா ஒரு அறிவிப்பை வெளியிட்ட உடனே பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க எல்லாருமே. அதுல ஒரு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜெயக்குமார் அவர்கள் தான். வடசென்னை பகுதியில ஜெயக்குமார் அவர்களுடைய மவுசு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கட்சி பேதமின்றி மத பேதமின்றி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அண்ணன் வந்து போய் அட்டன் பண்ணுவாரு, எல்லாருமே அவரையும் கூப்பிடுவாங்க. செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னா இவர் தான், இவர் இல்லாத செய்தியாளர் சந்திப்பு இல்லை, செய்தியாளர் சந்திப்புகள்ல இவர் இல்லாம கிடையாது. எப்படியாவது வாரத்துக்கு மூணு பிரஸ் மீட் இப்படி எல்லாம் விட்டுருவாரு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சதுல இருந்து தலைவர் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிருக்காருன்னு தான் சொல்லலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அதிருப்தியில இருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் இவர் போட்டியிட்ட போது நிறைய பேர் அவருக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்களாம், நீங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தானே நாங்க நீங்க வந்து தோத்து போனீங்க, இல்லைன்னா நீங்க வின் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறதாகவும், இப்போ மறுபடியும் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறீங்களே, இனிமே இந்த தேர்தல் எப்படி வின் பண்ண போறீங்க அப்படின்னு பேசப்பட்டிருந்ததாகவும் நிறைய தகவல்கள் வெளியாகுது. பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்சதுல இருந்து இவருடைய பேச்சுக்களும் பிரஸ் மீட்டுகளும் இவருடைய செயல்பாடுகளும் இப்ப கம்மியாகிட்டு தான் வருதுன்னு சொல்லலாம். நிறைய நம்ம பாக்குறோம். ஏன்னா செய்தி ஊடகங்கள்லயும் ட்விட்டர்கள்லயும் இவர் ஆக்டிவா இருப்பாரு. இப்ப ஏன் இவர் ஆளை காணோம் அப்படின்ற ஒரு காரணம் என்னன்னா, அதிமுக பிஜேபி கூட்டணியால இவர் வந்து அதிருப்தியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சி தலைமையா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி மேலையும் இவர் கடும் அதிருப்தியில இருக்கிறதா தகவல் வெளியாகுது. ஏன் அப்படின்னா, அதிமுக ஒரு பெரிய கட்சி, காலங்காலமா ஆண்டுட்டு வந்த கட்சி, ஜெயலலிதா எம்ஜிஆர் இவங்களெல்லாம் வச்சிருந்த ஒரு கட்சி இப்போ கூட்டணிக்காக அதிமுக கட்சி வாசல்ல நிறைய பேர் காத்துட்டு இருந்த காலம் போகி இப்போ கூட்டணிக்காக அதிமுக சின்ன சின்ன கட்சிகளுக்கிட்ட போய் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடும் அதிருப்தியில இருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட நம்ம கூட்டணி வச்சு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு ஆர்டர் போடுறவங்க பிஜேபி, பிஜேபி வந்து சொல்றதுதான் எடப்பாடி பழனிசாமி வந்து செய்யறாரு அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு வெளியாகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர்களும் எடப்பாடி பழனிசாமியும் தவெக தலைவர் விஜய் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும், அவங்களை எப்படியாவது நம்ம கூட்டிகிட்டு வரணும், கூட்டணியில கூப்பிட்டு வரணும் அப்படின்றதாகவும் நிறைய பேசிக்கிட்டு வராங்க. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை. ஏன் போய் கூட்டணிக்காக நீங்க போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க தாங்க வரணும், என்னங்க நீங்க இப்படி பண்றீங்களே, இதனாலதாங்க கட்சியே வந்து பாழா போகுது, அதுக்கு தாங்க தலைப்பாடா சொல்றோம், அதிமுக பி அதிமுக ஒரு நல்ல கட்சி, பிஜேபி கூட கூட்டணி வைக்காதீங்க, வச்சாலே இப்படி தாங்க அழிச்சிருவானுங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயம்தான் ஜெயக்குமார் அவர்களுக்கு ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணியிருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம எவ்வளவு பெரிய கட்சி, நம்ம எப்படி இருந்த கட்சி, இப்போ கண் முன்னாடியே நம்ம கட்சியோட வந்து பவர் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருதே, இதனால நம்ம என்ன பண்றது, நம்ம கட்சி ஒரு தலைமைக்கிட்டையும் பேசிக்கிட்டு வந்தாராம், ஆனா கட்சியோட தலைமை இவர் வந்து சைலண்ட் பண்ணி வச்சிருக்காங்க, எதுவுமே நீங்க பேசாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க. ஜெயக்குமார் அவர்கள் எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்காம அப்ஸ்காண்டா இருக்கிற நிலையில நிறைய சமூக வலைதளங்கள்ல பேச்சு வந்து அடிபட்டு ஜெயக்குமார் அவர்கள் வந்து கண்டிப்பா திமுக போய் சேர்ந்துருவாரு, ஏற்கனவே அன்வர் ராஜா வந்து அதிமுக அதிமுக சொல்லிட்டு அவரே போய் சேர்ந்துட்டாரு, ஜெயக்குமார்லாம் ஈஸியா போய் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுக்கள் அடிபட்டு வந்த நிலையில ஜெயக்குமார் ஒரு பதிலடியும் கொடுத்திருந்தாரு.
அதிமுக வந்து என் உடம்புல ஓடுறது அதிமுகவுடைய ரத்தம், எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களை எல்லாரையும் பார்த்துதான் நான் கட்சியிலே வளர்ந்தேன், கட்சியிலே வளர்றேன், எனக்கு அதிமுக தான், நான் வந்து செத்தாலும் அதிமுகவில தான் சாவேனே தவிர திமுகக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலடியை வந்து கொடுத்தாரு. ஏன்னா உண்மையான அதிமுக தொண்டர்கள் எல்லாருக்குமே இந்த அதிருப்தி இருக்கு. அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெக கிட்ட நீங்க கூட்டணி வாங்க கூட்டணி வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதும் உண்மையான அதிமுக தொண்டர்கள் மத்தியில கடும் அதிருப்தியை தான் உண்டு பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் சிறுபான்மையினர் ஓட்டு வந்து விழாது, கண்டிப்பா விழாது, இந்த ஓட்டுங்க எல்லாமே திமுகவுக்கு தான் போய் விழும் அப்படின்ற தகவலும் வெளியாகுது. அதிமுக பிஜேபியோட இந்த கூட்டணி திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும், திமுக வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகுது. இதனாலேயே ஜெயக்குமார் அவர்கள் என்னடா இது நம்ம சொல்றதை இவங்க கேட்கவே மாட்டாங்களே, என்னதான் பண்றது நம்ம, இப்ப மறுபடியும் நம்ம நம்ம ராயபுரம் தொகுதியில நின்னோம்னா ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிறத தெரியுது, கண் முன்னாடியே தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல்ல இப்படிதான் நடந்துச்சு, இப்போ இப்படி நடக்கணுமா, என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலையும் இபிஎஸ் மேல ஒரு அதிருப்திலையும் இருந்துட்டு வராரு. ஆனா இபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக என் உடம்புல ஒரு ரத்தம், அதிமுக தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ற ஜெயக்குமார் அவர்கள் திமுகவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு தகவலும் அரசியல் விமர்சகர்கள் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன்னா ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பெரிய ஒரு முக்கிய தலைன்னு தான் சொல்லலாம். வட சென்னையில ஜெயக்குமார் அவர்களை தெரியாத ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி செயல்பாடுகளும் கட்சி செயல்பாடுகளும் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு மனிதராகவும் ஜெயக்குமார் அவர்கள் இருந்துட்டு வராரு. அவருக்கே இந்த மாதிரி ஒரு அதிருப்தி அப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா மத்த எல்லாருக்குமே எந்த அளவுக்கு ஒரு அதிருப்தியா இருக்கும், இதை எப்படிதான் சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு வராங்களாம். ஆனா எல்லாருமே தலைமை கிட்ட வலியுறுத்தும் போது தலைமை வந்து எதுவுமே கேட்காம கண்டும் காணாம தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க யார் யாரு அதிமுக வந்து பிரிய போறா, அதிமுக பிஜேபி வந்து அதிமுக வந்து பிஜேபி கிட்ட சிக்கி இருக்கா, இனிமே அதிமுகவுடைய அரசியல் வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிமுகவுடைய தலைமை பண்பும் ஜெயக்குமார் அவர்களுடைய இந்த செயல்பாடுகளும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.